ஒரு எளிய உணவுகளாக இன்றைக்கோ சொன்ன உணவுகள்லாம் இன்னைக்கு உற்று உற்று பார்க்கப்படுகிறது முடிகிறது நவீன ஆய்வாளர்களால நல்லா யோசிச்சு பாருங்க நம்ம வீட்டுல சின்ன நாங்க எல்லாம் ஞாபகம் இருக்கு சாதம் கொஞ்சம் மீந்திருச்சுன்னா அதுல தண்ணி ஊத்தி வச்சு ஒரு பாத்திரத்துல மூடி வச்சிருவாங்க சாதம் மீந்திருச்சுன்னா தண்ணிய ஊற்றி மூடி வச்சிருவாங்க மறுநாள் காலையில அந்த சாதத்தை நல்லா பெசஞ்சு கொஞ்சம் மூலம் போர் விட்டு ஒரு துளி உப்பு போட்டு காலையில ஆளுக்கு ஒரு டம்ளர் காலை சாப்பாடுல கொடுப்பாங்க நீராகாரம் அப்படின்னு பேரு சில வயதுல பழங்கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க அதெல்லாம் வந்து இல்லாதவன் சாப்பிடுறது அப்படின்னு ஒரு காலத்துல ஏளனமாக பார்த்தார்கள் இன்னைக்கு என்ன தெரியுமா அந்த நீராகாரம் இருக்கிற உணவிலேயே சிறந்த ப்ரோபயாட்டிக் ப்ரோபயாட்டிக் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா குடலுக்குள்ள நமக்கு நல்லது செய்யக்கூடிய பல நுண்ணுயிர்களை தர்றது அந்த நீராகாரம் தான் இன்னைக்கு நிறைய ஆய்வுகள் உறுதிப்படுத்திட்டே வராங்க எல்லா என்ன சொல்லுதுன்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு வேணும் தினசரி இது மாதிரி நுண்ணுயிரிகள் கலந்த உணவுகள் எடுத்தாதான் நம்ம குடல்ல இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் பாதுகாப்பா இருக்கும் இந்த குடல்ல இருக்கக்கூடிய நுண்ணுயிரி நல்லா இருந்தாதான் ஒரு காலத்துல என்ன நினைச்சோம் அப்படின்னா வயிற்றுல நல்லது செய்யற பாக்டீரியா இருந்தா ஜீரணம் நல்லா இருக்கும்னு நினைச்சோம் நாம் படிக்கிற காலத்துல எல்லாம் அப்படிதான் இருந்துச்சு அஜீரணம் வரக்கூடாதுன்னா கொஞ்சம் புரோபயோட்டிக் வேணும் என்ன உன்னுடைய புத்திசாலித்தனம் எதிர்பார்த்தல் புற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறது கழிவை நீக்கும் தன்மை நரம்பை மலப்படுத்துவது அத்தனைக்கும் புரோபயோட்டிக் வேணும்னு சொல்லிட்டான் இது என்ன ரொம்ப முக்கியமானது என்னன்னா நம்ம உடம்பினுடைய அந்த சிவராமன் நான் இருக்கேன்னா என்னுடைய மரபணு என் உடம்புக்கு ஐம்பது சதவீதம் தான் அப்பா அம்மா மூலமா எனக்கு வந்த மரபடு சதவீதம்தான் வயிற்றுல இருக்கக்கூடிய தோடி நுண்ணுயிரிகளுக்கு சொந்தமானது புரியுதா அப்ப நம்ம உடம்புக்கு நாமளே சொந்தக்காரங்க கிடையாது நம்ம உடம்புக்கு இன்னும் கோடான கோடி நுண்ணுயிரிகள் சொந்தக்காரங்க அப்ப அதையும் சேர்த்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது அதற்கு தீங்கு விளைவிக்காத உணவை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அடிப்படை இப்ப நம்ம சாப்பிடுற ஒரு ஒரு வேலை உணவுலையும் கொஞ்சம் யோசிக்கணும் இது எனக்கு வாய்க்கு ருசியா இருக்கு எனக்கு நல்லதாக படுகிறது என் குடலில் இருக்கக்கூடிய நுண்ணிக்கு நல்லதா என் குடல்ல குத்த வச்சு உட்கார்ந்து எனக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்களே அந்த பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் இதனால் ஊக்கம் பெறுவார்களா என்று யோசிக்கணும் கண்டிப்பா இந்த ப்ரிசர்வேட்டிவ் இந்த கலரன் இந்த வடிவத்தை கொண்டு வருவதற்காக சேர்க்கக்கூடிய ரசாயனங்கள் ஒருபோதும் இந்த நுண்ணயிரிகளுக்கு உதவாது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கு